சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமான ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இருக்கு. இந்த ராசிக்காரர்களுக்கான சனி பெயர்ச்சி, இவங்களோட சனி பகவான் விலகுறாரு. இனிமேல் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழி பிறக்கும், பணம் வந்து சம்பாதிக்கலாம் அப்படிலாம் இருக்கும்போது, ஆனால் ஒரே ராசிக்காரர்கள் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் விருச்சிக ராசிக்காரர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்தர் உச்சத்திலையும் ஒருத்தர் வந்து அந்த அடித்தட்டிலையுமே இருக்கிறார். இவருடைய வாழ்க்கை தரம் வந்து முன்னேறவே மாட்டேங்குது. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வேற மாட்டேங்குது. ஏன் இந்த மாதிரியான ஒரு வேறுபாடு வந்து இந்த ரெண்டு ஒரே ராசிக்காரர்களுக்கு ரெண்டு பேருக்கும் வேற வேற மாதிரி இருக்கு?
வணக்கம். நல்ல கேள்வி தான். ஆனால் இது வந்து பொதுவாக ராசியை மட்டும் நம்ம வச்சு நம்ம அதை பொருளாதார ரீதியாக ஒருத்தர் மேலே வர்றாங்க அப்படின்றது வந்து ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பொதுவாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு 20% அப்படிங்கிறதா. ஆனாலும் பொதுவாக இந்த கோச்சார பலன்களை சனியினுடைய தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ யோக திசைகளாகவே இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து இந்த ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி இந்த காலகட்டங்கள் எல்லாம் வந்து என்னதான் யோக திசைகள் யோக நிலைகள் இருந்தாலும் கூட இந்த சனி பயிற்சிகள் வந்து சில நேரங்கள் அந்த தசைகளுடைய வேலை செய்யறதுக்கு இல்லாத அளவுக்கு அந்த இயங்கறதுக்கு இல்லாமல் இந்த சனி பயிற்சி வந்து தடைதாமதங்களை கொடுக்கறதுங்கிறது மறுக்க முடியாத ஒரு விஷயம். பொதுவாகவே ஒருத்தருடைய ஜாதகத்தில் இப்போ லக்ன ரீதியாக சிலருக்கு வந்து யோக திசைகள் இருக்கும். இப்போ குறிப்பாக வந்து ஒரு மீன ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மீன லக்னக்காரங்க விருச்சிக ராசியில் இருக்காங்க, மீன லக்னம் அப்படிங்கிறப்ப வந்து அவங்களுக்கு சுக்கிர திசை வந்து உங்களுக்கு பெரிய அளவில் நமக்கு அவங்களுக்கு கை கொடுக்காது. இது லக்ன ரீதியாகவும் சில மாற்றங்களை கொடுக்கும். இப்போ வந்து ஒரு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இதே மகர ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிட்டாலும் கூட ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கல அப்படின்னாக்கா அவங்களுடைய தசாபுத்திகளை அங்கே நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். தசாபுத்திகள் வந்து யோக திசைகளாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக நல்ல வளமையை கொடுக்கும். அதே நேரத்தில் இதே மகர ராசிக்காரங்களாக இருந்துட்டு தசாபுத்திகள் வேறொரு லக்னத்தில் பிறந்திருந்தாங்க அப்படிங்கிறப்ப இந்த தசாபுத்திகள் மாறும் பொழுது அவங்களுடைய அந்த பொருளாதார வளர்ச்சிங்கிறது வந்து கொஞ்சம் தடைதான் அவங்களை சந்திக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அதுதான் காரணம் தான் அவங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் காரணமே தவிர இதில் வந்து வேறு எந்த ஒரு கோச்சார பலன்கள் வந்து ஓரளவுக்கு ஒரு 20% தான். அப்போ உங்களுக்கு ஒரு கண்டக சனியோ அஷ்டம சனியோ ஏழரை சனி இது எல்லாமே வந்து ஒரு 20% தான் ஒரு மனிதனை ஆட்கொள்ளுது. அதில் வந்து சனியுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாகவே வேலை செய்யும். அந்த நேரத்தில் வந்து இந்த யோக திசைகளாகவே இருந்தாலும் கொஞ்சம் மத்தியம பலன்களை தான் கொடுக்கும். இதுதான் காரணம். மற்றபடி உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக அந்த யோக திசைகள் வரும் பொழுது அது ஒரு மேன்மையான பலன்கள் யாராக இருந்தாலும் கொடுக்கத்தான் செய்யும். அதுக்கேற்ற முயற்சிகள் இருக்கணும். ஜோதிடம் மட்டும் காரணம் இல்லை, அதுக்கான முயற்சிகள் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்க, கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க. மனைவிக்கு வந்து சனி வந்து உச்சத்துல இருக்கு. அவங்க வந்து ஒரு ஏழரை சனியாவோ ஒரு ஜென்ம சனியாவோ ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. ஆனா அவங்களுடைய கணவனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவா இருக்குது. அவர் வந்து ஒரு பீக்ல. இப்போ இவங்க அவங்கள பேலன்ஸ் பண்ணுமா இந்த ஜாதகம், இல்ல அந்த ஜாதகம் இவங்கள பேலன்ஸ் பண்ணுமா? அவங்க அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பாதிப்புகள் வந்து எப்படி கம்மியாகும், அந்த குடும்பத்துக்குள்ள எப்படி வந்து அந்த தாக்கம் வந்து இருக்கும்?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சுத்தமான பால், அந்த பாலில் ஒரு செட்டு விஷம் கலந்துக்கிட்டோன்னா இந்த பால் அப்படியே கெட்டு போயிடும். அந்த மாதிரி என்னதான் ஒரு குடும்பத்தில் வந்து யோக திசைகள் நல்ல திசைகள் இருந்தாலும் கூட அதில் ஒருத்தருக்கு கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் சரியில்லைனாலும் கூட நிறைய பாதிப்புகளை சந்திக்கிறதுங்கிறது வந்து அது மறுக்க முடியாத ஒரு விஷயம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இன்றைக்கி ஜோதிடம்ங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதில் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத நம்ம ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த ஒரு தன்மை இருந்துட்டாலே எல்லாத்தையும் நம்ம ஓரளவுக்கு சமாளிச்சு கொண்டு வந்துடலாம். இல்லை, ஜோதிடம் அதுக்கு தான். இது வந்து முழுக்க முழுக்க ஜோதிடம் வந்து இன்னொன்று கேட்டிங்கன்னா, நாளைக்கு என்ன நடக்க போகுது, அதிலிருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கிறதுக்கு அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் தான் ஜோதிடமே தவிர முழுக்க முழுக்க இது வந்து நமக்கு வந்து ஒரு மூட நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. ஜோதிடம்ங்கிறத பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையை வளர்த்தக்கூடியதாகவும் நாளைக்கு என்ன நடக்க போகிறதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளே மாற்றிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த ஜோதிடம். அந்த மாதிரி நீங்கள் கேட்ட கேள்விக்கு குடும்பத்தில் யாருக்கு என்னதான் ஒரு பேட் டைம் இருந்தாலும் கூட நல்ல நேரத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து கொஞ்சம் அனுசரித்து போகணும். தன்னுடைய சூழ்நிலைகளை வந்து உணர்த்திக்கிட்டோம்னாலே, புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னாலே இதுலேருந்து நம்ம வந்து நம்ம மீண்டு வந்துடலாம்.